சார், நம்முடைய கீரீடம் நிகழ்ச்சியில இந்த செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா காரணம் ஆயிரம். இன்னைக்கு நேச்சுரல்ஸ் அப்படிங்கிற கிட்டத்தட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட கிளைகள், overall the world eight fifty பிரான்ச்சஸோட பெரிய கற்பக விருட்சம் மாதிரி வளர்ந்து வந்திருக்கீங்க.
Eight fifty.
இதற்கு நிறைய காரணங்கள் இருக்கும். ஸோ நம்ம ஃப்ரம் the பிகினிங்ல இருந்தே நம்ம போவோம். நீங்கள் வந்து பிறந்து வளர்ந்ததெல்லாம் கடலூர் அப்படின்னு கேள்விப்பட்டோம் நாங்கள். ஸோ கடலூரில் பிறந்த ஒரு பையன், அரசு பள்ளியில் பயின்ற ஒரு பையன் இந்த அளவுக்கு வருவதற்குண்டான அந்த ஜேர்னியை வந்து எங்களுக்கு டிஸ்கிரைப் பண்ணுங்களேன்.
எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ரோல் மாடல் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸாக தான் இருப்பாங்க. அதில் எஸ்பெஷலி வந்து இவங்க பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னும் போது எங்கள் அப்பா வந்து பிஸ்னஸ் பார்த்து அவரை மாதிரி பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்றது தான் என்னுடைய முதல் ஆசையாக இருந்தது. அந்த சின்ன வயசுலேருந்தே அப்பா மாதிரி ஆகணும் அப்படின்றது தான் ஆசை. அதனால் பிஸ்னஸ் பண்ணணும். எங்கள் அப்பா வேற சொல்லிட்டாரு, இப்போ அப்துல் கலாம் சொன்னார், India doesn't require job seekers, India require job providers, இந்தியாவுக்கு ஆண்டர்பிரனர் வேணும்னு சொல்லிட்டு. அது எங்கள் அப்பா முதல்ல சொல்லிட்டாரு, நீங்கள் ஆறு பேர் வேற எங்கேயும் வேலைக்கு போகக்கூடாது, நீங்கள் வந்து எல்லாரும் வந்து நீங்கள் வந்து வேலை கொடுக்கவர்களாக இருக்கணும்னு சொல்லிட்டாரு. ஆறு பேரும் சிவி எழுதுனதில்லை, ஆறு பேரும் இன்டர்வியூ அட்டன் பண்ணதில்லை, ஆறு பேரும் எங்கேயும் வேலை செஞ்சதில்லை, ஆறு பேரும் either self employed or entrepreneurs.
Okay,
இப்படி தான் வந்து நடந்திருக்கு. அதுதான் வந்து சில தாட்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வந்து எங்கள் அப்பா அது சொன்னதுனால அதுதான் வந்து எங்களுடைய முதல் இது.
super cool.
அதனால் அப்பா மாதிரி இருக்கணும், அப்பா மாதிரி ஆகணும் அப்படின்னு சின்ன வயசுலேருந்தே அந்த விதை போடப்பட்டது. அதனால் நாங்கள் வந்து அப்படி அதை அதை நோக்கியே வந்து பயணி பயணித்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு அவருக்கு ரீசெண்டாக நாங்கள் கணக்கு பண்ணி பார்த்தோம், ஒரு ஐம்பது ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு டிஃப்ரெண்ட் பிஸ்னஸ் ட்ரை பண்ணிட்டார். அவர் கடைசியாக பண்ண பிஸ்னஸ் தான் வெல்வெட். அவர் இறக்கும்போது அவர் வந்து உலகம் அவரை வந்து ஒரு தோல்வியாளராக பார்த்துச்சு. அவரும் அவரை வந்து தோல்வியாளராக பார்த்தார்.
எதனால அப்படியே succeeded in many things, right? லாஸ்டா இருக்கிற ஒரு விஷயம் தானே.
இல்லையே, அவர் நிறைய ஃபெயிலியர் தான் பார்த்தார். அவர் ஒரு அவருடைய அந்த ஃபார்மா ப்ராடக்டை பேக் பண்ணி விற்கிறது தான் அவருடைய ஸ்டாண்டர்ட் பிஸ்னஸாக இருந்தது. மீதி அவர் நிறைய பண்ணுறது நிறைய க தொடர் தோல்வி தான். ஆனால் அவருக்கு நிறைய லேண்ட் இருந்தது. ஒரு ஒரு டைம் ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது ஒரு லேண்டை விற்பார், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிப்பார், கொஞ்ச நாள் கழித்து அடுத்த பிஸ்னஸ் பண்ணிடுவார். அதாவது ஒரு அங்கே அப்பாவோடைய இது என்னன்னா, ஒரு நல்ல ப்ராடக்ட் வந்து அது தானாக விற்கும் அப்படின்னு அவர் திடமாக நம்பினார். எங்கள் ரெண்டு அண்ணா டாக்டர் ராஜ்குமாரும் ரங்கநாதனும் வந்து ஒரு நல்ல ப்ராடக்டை நல்லா விற்கணும், அப்போ தான் அந்த ப்ராடக்ட் வந்து விற்கும், நல்ல ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி மாற்றி யோசிச்சாங்க.
ம். ம்.
அதுதான் வந்து எங்கள் அப்பாவுடைய வந்து எங்கள் அப்பாவுடைய ஒரு ஒரு ஃபெயிலியர் தான் எங்கள் அண்ணன் உங்களுடைய சக்ஸஸ்.
சார், உங்களோட கூட பிறந்த சிப்லிங்ஸ் அப்படிங்கிறவங்கள நீங்களாம் வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியாக வளர்ந்தீங்களா, இல்லை உங்கள் ஃபேமிலி மட்டும் தனியாக வளர்ந்தீங்களா? ஏன்னா இன்னைக்கு வந்து மூணு பேர் இருக்கிறதே வந்து பெரிய ஃபேமிலியாக பார்க்க நியூக்ளியர் ஃபேமிலிஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த ஆறு பேர் உங்களோட சைல்டுஹுட் எவ்வளோ ஸ்பெஷலாக இருந்தது? நீங்கள் அதில் என்னென்னலாம் ப்ளஸ் அண்ட் மைனஸஸ் ஃபேஸ் பண்ணீங்க?
ஆறு பேர் இல்லை, இப்போ எல்லாம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒன்றா இருந்தால் அது பேர் ஜாயிண்ட் ஃபேமிலியா.
எக்ஸாக்ட்லி.
Perfectly said.
அதனால வந்து இப்போ ஆறு பேர்லாம் வந்து அது கான்செப்டாக இருக்கும், புரியவே புரியாது. ஸோ நாங்கள் வந்து ஆறு பேர் ஒன்றா தான் இருந்தோம். எங்கள் அப்பா வந்து நான் நைன்த்து படிக்கும்போது இறந்துட்டார். ஸோ அப்போ வந்து எனக்கு அப்போ தான் கொஞ்சம் அந்த பன்னெண்டு வயசு எனக்கு வந்து அப்படியே உலகம் புரிகிற வய வயசு. அதனால் எங்கள் வளர்த்தது ஃபுல்லாக எங்கள் அம்மா தான். ஆறு பேர் அப்போ வந்து ஒன்றா தான் இருந்தோம். பணம் இல்லைன்னா எல்லாம் ஒன்றா இருப்போம், பணம் இருந்தால் தான் தனித்தனியாக போயிடுவோம். ஸோ இப்போ வந்து நிறைய பேர் எல்லாருக்கும் வந்து பணம் வந்துடுச்சு. அதனால தான் வந்து இந்த மாதிரியான சமுதாயம் வந்து அந்த அந்த மாதிரி வந்து பிரிஞ்சிடுச்சு அப்படின்றது என்னுடைய எனக்கு வந்து அந்த கூட்டு குடும்பம் மேலே மிகப்பெரிய மரியாதை உண்டு. தேவையும் பார்க்குறேன் நான். இப்போ வந்து அந்த தேவை ஏன் உடைஞ்சுது அப்படின்னு சொன்னால் அதை வந்து உடைச்சது வந்து பணம் தான்.
பணம் தான், பணம் தான்.
ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த முதல்ல கம்மியாக இருந்தது. ஒரு ஒரு ஃபாதர் வந்து பணம் சம்பாதிப்பார், நிறைய குழந்தைங்க இருப்பாங்க.
ம்.
அதனால் அவங்களெல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்க கூட்டு குடும்பமாக இருந்தால்தான் ஒரு குடும்பம் சமாளிக்க முடியும்.
ம், ம்.
இன்றைக்கி அந்த மாதிரி இல்லை. ஒன்று இப்போ எஜுகேஷன்னாலையும் வேரியஸ் சேஞ்சினாலையும் போயிடுச்சு.
ம். ம்.
எங்கள் பெரிய அண்ணா டாக்டர் ராஜ்குமார் அவர் தான் வந்து அந்த வெல்வெட்டை எங்கள் அப்பா கிட்டேருந்து எடுத்து அதுக்கு முன்ன வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக்டில் தான் விற்றுட்டு இருந்தோம்.
ம்.
அது காட்ரேஜோட டைப் பண்ணி ஓவர் நைட் வந்து நேஷ்னல் பிராண்ட் ஆக்கின அந்த பெருமை, அதாவது எங்கள் ஃபேமிலியிலே மிகப்பெரிய சேல்ஸ்மேன் அவர் தான். எதை கொடுத்தாலும் விற்பார்.
ஓகே.
அவர் ஒரு ஐ டாக்டர். அந்த காலத்தில் அந்த ஐ ஐ ஸ்பெஷலிஸ்ட் அவர். அதை விட்டுட்டு இந்த ஷாம்பு பிஸ்னஸுக்கு வந்து அதை வந்து அவர் மிக உச்சத்துக்கு எடுத்துகிட்டு போனார்.
ம், ம், ம்.
அதனால் அவர் வந்து நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து அசோக். அவங்க ரெண்டு பேரும், அவர் ஒரு லாயர், அவரும் டாக்டர் ராஜ்குமாரும் சேர்ந்து தான் வந்து வெல்வெட்டை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் செகண்ட் ஸ்டேஜ்லாம் எடுத்துகிட்டு போனாங்க.
ம்.
மூணாவது வந்து எங்கள் அக்கா டாக்டர் ஆண்டாள்னு சொல்லிட்டு நெல்லூரில் அவங்க ஒரு ஃபேமஸ் கைனகாலஜிஸ்ட்டு.
ஓகே.
நாலாவது C K Ranganathan Kavin care head பண்ணுறாரு. அவர் வந்து சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா அவர் அவ்வளவு ஸ்டார் கிடையாது. ஓகே, அவர் வந்து ரொம்ப நார்மல் பர்சன். இப்போ பார்த்தா பிரமிக்கத்தக்க அளவுக்கு வந்து அவர் வளர்ந்துருக்கிறாருன்னா அதுக்கப்புறம் அவர் போட்ட தொடர் முயற்சி ரொம்ப முக்கியம். ஓகே, அவர் அதை ஒரு செதுக்கி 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 அவர் வந்து வளர்ந்தவர். ஓகே, அது வந்து நாலாவது.
ம், ம்.
அஞ்சாவது வந்து விஜயலட்சுமின்னு சொல்லிட்டு அவங்க கடலூரில் வந்து ஒரு ஸ்கூல் நடத்துகிறாங்க.
ம்.
நான் வந்து ஆறாவது லாஸ்ட்டு இது இதான் எங்களுடைய ஆறு பேருடைய இது.
ம். ஓகே.
எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பா இறந்த உடனே அடுத்த நாள் எங்கள் ஆறு பேரையும் கூப்பிட்டு, இன்னையிலேருந்து நான் தான் உங்கள் அம்மா, நான் தான் உங்கள் அப்பா அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்து ஏதோ ஃபேமிலி ஏதோ ட்ரபுளில் இருக்குன்றது அளவுக்கு தான் எனக்கு புரிஞ்சுது.
ம்.
ஆனால் அடுத்த முப்பத்தஞ்சு வருஷம் அதுதான் எங்கள் அம்மா பண்ணாங்க. She played the role of father and mother for us, ensured all six children are not only safe but also successful. அவங்களுடைய வே இதுதான் அவங்களுடைய அந்த கரேஜ் அப்போ தான் பார்க்குறேன் நான். விமன் பவர் அப்போ தான் பார்க்குறேன், கரேஜை பார்க்குறேன். அவங்களுடைய வந்து வே இன் which அவங்க ப்ராப்ளத்தை சந்தித்து அதை வந்து எப்படி அவங்க மேனேஜ் பண்ணுறாங்கன்றதை பார்க்குறேன். இதெல்லாம் பார்த்தவொடனே எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கொஞ்சம் பயமாகவும் இருந்தது, கொஞ்சம் பிரமிப்பாகவும் இருந்தது. அது ஆனால் அப்படியே லைஃப் லேர்னிங் அப்படியே தான் நடந்துச்சு.
அதுவும் கூட ஒரு காரணமோ நீங்க நிறைய விமன் ஆண்டர்பிரினர்ஸை உருவாக்கணும்னு நினைக்கிறதுக்கு உங்க அம்மாவுடைய கரேஜ் தான் இன்ஸ்பிரேஷனா இருக்கும்.
டெஃபினட்டாக அது அது முக்கியமான காரணம், முக்கியமான முக்கியமான காரணம் கரேஜ் மட்டும் இல்லை, அங்கே விமன் பவரையும் பார்த்துட்டோம்.
ஓகே.
அவங்க ஒரு நைன்த்து ஸ்டாண்டர்டு ஆந்திராலேருந்து வராங்க, தமிழ்நாட்டுக்கு வரும்போது அவங்களுக்கு தமிழும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது. நாற்பத்தி ரெண்டு வயசு அம்மா ஆறு குழந்தைங்க. She had all the reason to cry. அது இல்லாமல் அவங்க எப்படி ஒரு தைரியமாக வந்து ஹேண்டில் பண்ணாங்கன்னு பார்க்கும்போது, ஏன்னா சுற்றி பார்க்குறேன், அதுக்கப்புறம் எல்லாரும் படிச்சுட்டாங்க பெண்கள். அட்லீஸ்ட் உங்கள் ஜென்ரேஷன், அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் நிறைய அதை மாற்றிட்டு வருது. அதனால் உங்களுக்கெல்லாம் என்னுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
உண்மையிலே நன்றி சார். நீங்களுமே வந்து இந்த- இந்த கோலில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லே த்ரீ தௌசண்ட் ஆண்ட்ர விமன் ஆண்டர்பிரினர்ஸ் கிட்டத்தட்ட உருவாக்கணும் அப்படின்னு கோல் செட் பண்ணி எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. பார்க்கும்போது உண்மையிலேயே மனநிறைவா மகிழ்ச்சியா இருக்கு. More than giving employment to the all the people, women empowerment ரொம்ப முக்கியங்கிறத நீங்க கையில் எடுத்திருக்கிறது பார்க்கும்போது உள்ளபடியே மகிழ்ச்சியா இருக்கு.
ஆமாம், அதான் அதெல்லாம் அம்மா தான். அதுக்கு அம்மாவை கிட்ட இருந்து பார்த்ததுனால அந்த எங்களுக்கு வந்து ரொம்ப மிகப்பெரிய இருந்தது. எங்கள் அம்மா ஒரு ஸ்கூல் நடத்துவாங்க. அது அது அந்த ஸ்கூல் கொடுத்த பணத்தை வச்சு தான் நாங்கள்லாம் வந்து எங்களுடைய லைஃபுக்கு, எங்களுடைய ஸ்கூலு, எங்களுடைய காலேஜெல்லாம் அதுதான் எங்களை ஃபீட் பண்ணிச்சு. இன்றைக்கி எங்கள் அண்ணா அதை சிகே ஸ்கூல் ஆக்கி அதை வந்து ஒரு சோஷியல் சொசைட்டிக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற மாதிரி நல்ல குவாலிட்டி எஜுகேஷன். இப்போ மணி இன்டென்ஷன் கிடையாது, அந்த காலத்தில் அது யூஸ் ஆச்சு. இன்றைக்கி வந்து வேறு ஆங்கிளில் பார்த்து அது வந்து சமுதாயத்துக்கு ஏதாவது அதை வச்சு நல்லது செய்யணும். ஏன்னா education is a gift that keeps on giving. அதனால் அந்த எஜுகேஷன் கொடுக்கணும் எல்லாருக்கும் அப்படின்றதுல வந்து ரொம்ப தீவிரமாக அதை வந்து ஒரு ஒரு கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. எங்கள் அக்காவும் வந்து ஸ்கூல் நடத்துகிறாங்க. நான் வந்து ஸ்கூல் படித்தேன். பத்தாம் கிளாஸ் வரையும் சென்ட் ஜோசப் ஸ்கூலில் படித்தேன். லெவன்த் அண்ட் டுவெல்த்து முனிசிபல் ஸ்கூலில் படித்தேன். அதுக்கப்புறம் வந்து காலேஜ் வந்து பிஎஸ்ஜி ஆர்ட்ஸ்க்கு போயிட்டேன். அப்படி தான் என்னுடைய வாழ்க்கை வந்து ஸ்கூலில் வந்து பார்த்தோன்னா கிரிக்கெட் விளாடுவோம். வேறு ஒன்றும் பெருசாக ஒன்றும் இதுவாக தெரியல ஸ்கூல் லைஃப்பில்.
Even even in college too நீங்க வந்து பிஎஸ்ஜி சூஸ் பண்ணதுக்கே ஒரு மிக முக்கிய காரணம் இருக்குன்னு கேள்விப்பட்டேனே, உண்மையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது வந்து உங்களுக்கு என்ன ஒரு எங்கள் எங்களுடைய குடும்பத்துக்கே நான் நடந்த நல்ல விஷயமா நான் வந்து பார்க்கறது என்னென்னா, எங்கள் அப்பா இல்லாததுனால எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, எல்லா டிசிஷனும் நீங்கள் தான் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்டெப்லையும் வேறு யாரும் நம்புறது, எதாவது அடிபட்டாலும் நாங்களே தான் கே அடிபடணும், நாங்களே டிசைட் பண்ணணும், நாங்களே தான் அதுக்கு ரெஸ்பான்சிபிள்.
அதாவது ரிலேட்டிவ்ஸ் யாரும் உதவிகரமா இல்லையா உங்களுடைய இந்த ஜேர்னில? அப்பா இறப்புக்கு பிறகு நீங்க ஃபேஸ் பண்ண டஃப் ஜோனை அக்ராஸ் பண்ணி வர்றதுக்கு வேற யாரும் ஹெல்ப்ஃபுல்லா இல்லையா?
எல்லாரும் கொஞ்சம் பயந்துட்டாங்க எங்களை பார்த்து, எங்கடா எங்க வந்து பணம் கேட்பாங்களோ அப்படின்றது வந்து அவங்க வந்து ஒதுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நாங்களும் வந்து அவ்வளோ வந்து இது பண்ணிக்கல. எங்களுக்கு எல்லாருக்குமே அவங்கவுங்க அவங்கவுங்கள வேலையை வேலையை பார்க்கணும் அப்படின்றது தான் முக்கியமாக இருந்தது. அதனால் வந்து அங்கேருந்து காலேஜ் போய் சேர்றோம். காலேஜ் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு தான் சொன்ன மாதிரி பிஎஸ்ஜி ஆர்ட்ஸ் காலேஜ். எல்லாரும் வந்து சென்னையில் படித்தாங்க எங்களுடைய சிப்ளிங்ஸ் எல்லாம். எனக்கு எப்பயுமே சின்ன வயசுலேருந்து ஏதாவது வித்தியாசமாக பண்ணணும்னா கோயம்புத்தூர் சூஸ் பண்ணோம். அப்படி பார்க்கும்போது நியூட்ரிஷன் டிபார்ட்மெண்ட்டு, அதான் அப்போ வந்து புது டிபார்ட்மெண்ட்டாக இருந்தது. சைக்காலஜியாக நியூட்ரிஷனாக, இது ரெண்டு தான் சாய்ஸ்க்கு எனக்கு கிடச்சிது. ரெண்டுமே புது மாதிரி டிபார்ட்மெண்ட். அதெல்லாம் நியூட்ரிஷன் பொண்ணுங்கள்லாம் அழகாக இருக்கிறாங்கன்னாங்க. சரி ஓகே போய் படிக்கிறதான் படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் போய் சேர்ந்துட்டு அந்த மாதிரி வந்து என்னோடய காலேஜ் லைஃப் என்னுடைய மிகப்பெரிய ஒரு ஒரு புது ஊர், புது மாதிரி நண்பர்கள், புதிய ஒரு ஒரு ஊரில் வந்து ஹாஸ்டல், இது எல்லாமே வந்து எனக்கு வந்து அந்த அந்த என்னுடைய என்னுடைய சொந்த காலில் நிற்கிறது எப்படின்னு கற்றுக் கொடுத்துச்சு.
ஓகே. கத்துக் கொடுத்தது.
அதனால் நான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சொல்லுவேன், எங்கேயாவது ஹாஸ்டலில் போய் படிங்க, அது உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும்.
சார், உங்களோட காலேஜ் அப்படிங்கிற விஷயத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டு உங்களோட எத்தனாவது வயதுல நீங்க பிஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள வரீங்க?
இந்த காலேஜ் முடித்த உடனே வந்து எங்கள் அண்ணா கூட வந்து ஒரு ரங்கநாதன் கூட வந்து ஒரு ஒன் இயர் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் வந்து அந்த வெல்வெட் காட்ரேஜ் டைப் வந்தது. அது வந்தவுடனே டாக்டர் ராஜ்குமார் எல்லாரும் சேர்ந்து அதை ஒரு த்ரீ இயர்ஸ் ரன் பண்ணோம். அதுக்கப்புறம் திரும்ப டாக்டர் ராஜ்குமார் கிட்டேருந்து வெளியே வந்து ரங்கநாதன் கிட்ட ஒரு டூ இயர் திரும்ப ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணி இந்த அஞ்சு ஆறு வருஷம் தான் எனக்கு ஃபார்மேட்டிவ் இயர்ஸ் இன் பிஸ்னஸ். அப்போ எப்படி பண்ணுறாங்க, அவங்க எப்படி பண்ணுறாங்க, ஏன் பண்ணுறாங்க எல்லாம் வந்து நான் வந்து மசில் மெமரி மாதிரி கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு நானும் சரி பிஸ்னஸ் ஆரம்பிப்போன்னு அந்த தைரியம் வந்துடுச்சு. சரி எங்கள் அண்ணாவால் பண்ண முடியுதுன்னா நம்மளும் பண்ணுவோம், அதனால் ஆரம்பிச்சிட்டோம்.
இன்றைக்கு நீங்க இவ்வளோ பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆண்டர்பிரினராக இருக்கிறதுக்கு உங்களுடைய திருமண வாழ்க்கை எந்த அளவுக்கு உதவிகரமாக இருந்தது? எஸ்பெஷலி your wife. எந்த வயதுல திருமணம் ஆச்சு உங்களுக்கு?
ஆமாம், இந்த எனக்கு நைன்டீன் நைன்டி ஒன் எனக்கு இருபத்தி ஆறு வயசு அப்போ வந்து திருமணமாச்சு. அதுக்கப்புறம் வந்து நைன்டீன் நைன்டி ஒன்லேருந்து இன்ன டூ தௌசண்ட் வரைக்கும் நான் ராகா நடத்திருந்தேன். நான் டூ தௌசண்டில் வந்து நேச்சுரல்ஸ் ஆரம்பித்தோம். இப்போ இருபத்தஞ்சாவது வருஷம் இப்போ நான் ரன் பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் வீணாவோட பிஸ்னஸ் தான் இது. என்ன என்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், அது எப்படி பண்ணணும், முதல்ல அந்த நேச்சுரல்ஸ் பேர் வைக்கிறது, அப்போ வந்து நேச்சுரல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வந்து அந்த வீணா வந்து அந்த நேர்த்தியாக ஒர்க் பண்ணுறது அவங்க ஒர்க் பண்ணுவாங்க.
வீணா.
நான் ரொம்ப இன்ட்யூட்டிவாக ஒர்க் பண்ணுவேன். ஓகே, ஸோ அதனால் ரெண்டு பேரும் வந்து காம்பினேஷன் நல்லா இருந்தது. நான் முதல்ல வந்து பேக்ரவுண்டில் இருந்தேன், அவங்க ஃப்ரண்ட்டில் இருந்தாங்க. அவங்க ஃப்ரண்ட்டில் இருந்தால் அவங்களால வந்து அந்த சேல்ஸு, அந்த மார்க்கெட்டிங்கு, அந்த ஃப்ளாம்பாயன்ஸு, அந்த அது அவ்வளோ அவங்களுக்கு கிடையாது. அவங்க ரொம்ப நேர்த்தியாக ஒர்க் பண்ணுறவங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் நான் ஃப்ரண்ட்டுக்கு போயிட்டு அவங்க வந்து ட்ரைனிங்கு, இந்த ஹெச்ஆரு, ஃபைனான்ஸு இதெல்லாம் பார்த்துக்கும் போது எங்களுக்கு வந்து அந்த மொமெண்டம் கிடைக்க ஆரம்பிச்சிது.
ஸோ மேடம் தான், மேடம் வந்த அப்புறம் தான் நேச்சுரல்ஸ் அப்படிங்கிற விஷயமே ஸ்டார்ட் பண்ணுறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம். ம்
ஓகே ஃபைன். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது எங்கே ஸ்டார்ட் பண்ணீங்க? அதுக்கப்புறம் எவ்வளோ வருஷத்தில் இது இவ்வளோ பெரிய விஷயங்களா வளர்ந்து வந்திருக்கு?
நேச்சுரல்ஸ் ஆரம்பிக்கும் போது நாங்கள் பார்த்து வியந்த பிராண்ட் வந்து லாக்மே. அப்போ நூற்றி முப்பது சலூன் இருந்தது. ஒரு நாள் நம்ம வந்து பா இருந்தால் லாக்மே மாதிரி இருக்கணும்டா அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்கேன். இன்றைக்கி எங்களுடைய ஹாஃப் சைஸ் இருக்கிறாங்க லாக்மே. அந்த அளவுக்கு வந்து நாங்கள் வந்து இதுவாகிடுச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா சில பிஸ்னஸ் சில டைமிங் ரொம்ப முக்கியம். ரெண்டாயிரத்துக்கு மேலே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இளைஞர்கள் கையில் பணம் வந்துடுச்சு. ஏன்னா இன்ஜினியரிங் கிராஜுவேட் படித்த ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்கிட்டையுமே முப்பதாயிரம், நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம் சர்வசாதாரணமாக வந்துடுச்சு. Last salary of the father is less than the first salary of the daughter. இதுதான் வந்து சினாரியோ. அதனால் அந்த அவங்க வந்து பேரண்ட்ஸ் வந்து பொண்ணுக்கிட்டேயோ பையன்கிட்டயோ பணம் வாங்கலை, நீ உன் பணத்தை நீ செலவு பண்ணிக்கோன்ட்டாங்க.
அதனால் அவங்க வந்து இப்போ ஃப்ளாட் வாங்குறதோ, கார் வாங்குறதோ, பைக் வாங்குறதோ, இல்லைன்னா சலூனுக்கு இப்போ லைஃப் ஸ்டைலுக்கு செலவு பண்ணுறது, ரெஸ்டாரண்ட் போகிறது, இந்த மாதிரியான ஆக்டிவிட்டியெல்லாம் இப்போ வந்தது தான். அதுக்கு முன்னெல்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ அதனால் அந்த ரைட் டைமில் அந்த பிஸ்னஸை என்ட்ரு பண்ணோம். பண்ணதுனால உங்களுக்கு வந்து க்ரோத் நிறையா வந்துடுச்சு. ஸோ வந்து நாங்கள் வந்து ஃப்ரான்ச்சைஸ் சிஸ்டம், எங்களுடைய ரோல் மாடல் வந்து அனிதா ராடிக். அனிதா ராடிக் வந்து இந்த பாடி ஷாப்போட ஓனர். அவங்களுடைய ஒரு கேசட்டை வந்து ஒரு ஒரு ஆடியோ கேசட்டில் அவங்களோட கதையை கேட்டுட்டு அந்த பாடி ஷாப் கொண்டு வரணும் இந்தியாவுக்குன்னு போயிட்டு லண்டனில் போயிட்டு அவங்கள போய் பார்த்து அவங்களோட பேசி எல்லாம் வந்து பண்ணோம். ஆனால் அவங்கள்ட்டேருந்து எப்படி பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு உமன் ஆண்டர்ப்ரனர், ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு, நூற்றி நாற்பத்தஞ்சு கண்ட்ரி, ஒன்றுமே தெரியாமல் எப்படி ஆரம்பித்தாங்கன்னு அவங்களோட கதை சொல்கிற அந்த அந்த விஷயமே பார்த்தீங்கன்னாவே அவ்வளோ இன்ஸ்பைரிங்காக இருக்கும். அதனால் ஒரு காலத்தில் அனிதா ராடிக் மாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு ஆசை இருந்தது. அதை இப்படி திரும்பி பார்த்தா அவங்க அவங்க ஸ்டேஜை கிராஸ் பண்ணிட்டு வந்துட்டோம் நாங்கள். You all grossly over estimate what we can do in one year, underestimate what we can do in ten years. அதுதான் வந்து உங்களுக்கு வந்து நடந்தது. பார்த்து திரும்பி பார்த்தா இருபத்தஞ்சு வருஷம் பார்த்தீங்கன்னா இப்போ எட்நூற்றம்பது சலூன் இருக்கிறோம். அதர் பிராண்ட்ஸ்லாம் இன்னும் ஒரு நூறு இருக்குது. பேஜ் த்ரீ சலூன் இருக்குது, நெயில்ஸ் அண்ட் பியாண்டுன்னு ஒரு இருபது சலூன் இருக்குது. International Dubai, Sri Lanka, Singapore, Qatar, London இங்கெல்லாம் வந்து ஒரு நாற்பது சலூன் இருக்குது. உங்களுக்கு மென்னுக்கு ஜென்டர்மான்னு சொல்லி ஸ்கின் கிளினிக் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பீஸ்போக்கன் மென் சலூன் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் ஃபேஸ்னு ப்ராடக்ட் பண்ணியிருக்கோம். நான் ஒரு தோசை வியாபாரி.
அ, அப்படியா?
ஆமாம், அதனால் எல்லா வித எல்லா எல்லா விதமான தோசையும் போடுவேன் நான்.
இது புது இன்ஃபர்மேஷனா இருக்கு எங்களுக்கு. ஆஹா.
எனக்கு தெரிஞ்சது சலூன் பிஸ்னஸ். ஓகே, அந்த சலூன் பிஸ்னஸை வந்து பொடி தோசை மாதிரியும் கறி தோசை மாதிரி அந்த மாதிரி நான் எனக்கு வந்து men salon, women salon, training centre, product, இது மாதிரி வந்து விதவிதமாக போடுவேன் நான். இவ்வளவு தான் எனக்கு தெரிஞ்சது. எனக்கு தெரிஞ்சது வெறும் சலூன் தான். அதே மாதிரி வந்து தோசை வியாபாரி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எத்தனை தோசை வேணாலும் போடலாம் மாதிரி இந்த சலூன் பிஸ்னஸை நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட்டுட்ருக்கிறேன். இதுதான் நான் பண்ணுறது.
I got it. ரொம்ப சூப்பராக இந்த காரணம் ஆயிரம் அப்படிங்கிற இந்த செக்மெண்ட்டில் ஃப்ரம் your childhood to இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சுவாரஸ்யமாக பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்னொரு செக்மெண்ட், இன்னும் ஃபியூ செக்மெண்ட்ஸ் பாக்கி இருக்கு.